Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி சிம்பிளான இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இப்போது கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தை வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 கப் சின்ன வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் சேர்க்குறத விட சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே 1 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இறால் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்ற எல்லாருக்குமே இறால்னால் ரொம்பவே பிடிக்கும். இப்போது 1 1/2 டீஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இந்த இறால் கிரேவி வந்து ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம் இப்படி எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இது ரெடி பண்ணுறதுமே ரொம்பவே ஈஸி. பிகினர்ஸ் அப்புறம் பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி அண்டு சிம்பிளாகவும் ரெடி பண்ணிடலாம். இப்போது 1 டீஸ்பூன் homemade மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். Chilli powder, masala powder எல்லாமே வீட்டிலையே ரெடி பண்ணது. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு ஃபார்ம் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 1 கிலோ இறால் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா இறால் எல்லாமே ஒன்றாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இறால் வேகும்போது தண்ணி விடும், அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா கிரேவி இல்லாமல் குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. இறால் வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான இறால் கிரேவி ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் அவ்வளோ ஆசையாக இருக்குல்ல? நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.